அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து. இந்தியா முழுக்க நானூறு கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து. வரும் நாட்களில் மேலும் நானூறு கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்வோம். தேர்தல் ஆணையம் அதிரடி. இன்னும் ஒரு சில நாட்களில் பீகாரில் தேர்தல் நடைபெற உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் இந்தியா முழுக்க உள்ள பதிவு செய்யப்பட்ட கட்சிகளில் எட்நூறு கட்சிகளின் பதிவை ரத்து செய்வதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பது அராஜகம், ஜனநாயகத்திற்கே விரோதமானது என பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். மேலும் தேர்தல் ஆணையம் கூறக்கூடிய காரணம் என்ன என்பதை நாம் காணலாம். ஒரு கட்சி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுவிட்டால் கட்சி பதிவு செய்ததிலிருந்து ஆறு ஆண்டுகளுக்குள்ளாக ஏதாவது ஒரு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். அவர்கள் அவர்களுக்கான ஏதாவது ஒரு தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அதுபோன்று ஆறு ஆண்டுகளாக செய்யாத கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. முதல் கட்டமாக இருநூத்தி இருபத்தி எட்டு கட்சிகளினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்துள்ளது. அதில் தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு கட்சிகள் இடம்பெற உள்ளது. மேலும் நானூறு கட்சிகளின் அங்கீகாரத்தை தற்பொழுது ரத்து செய்துள்ளது. வரும் நாட்களில் மீண்டும் நானூறு கட்சிகளினுடைய அங்கீகாரத்தையும் ரத்து செய்வோம் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதனால் பல கட்சி தலைவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இங்கு பல கட்சி ஆட்சி முறை நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது பதிவு செய்யப்பட்ட கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்வது ஜனநாயகத்திற்கே விரோதமானது, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் செயல். மேலும் மத்திய அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் என ஏற்கனவே ஜனநாயகத்தை படுகொலை செய்ய திட்டமிட்டு வருகிறது. அதற்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. அதற்கு சாட்சிதான் பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் இல்லை என கூறப்பட்டது. அவர்களை ஒரே நாளில் நீக்கியது. மேலும் பெங்களூர் மேலும் பல நகரங்களில் போலியான வாக்காளர்களை உருவாக்கி பாஜக அரசை வெற்றி பெற வைத்ததும் இதே தேர்தல் ஆணையம்தான். அதே தேர்தல் ஆணையம்தான் என்று பதிவு செய்யப்பட்ட பல கட்சிகளை அங்கீகாரத்தை ரத்து செய்வதாக அறிவித்து வருகிறது. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என பலர் கூறி வருகிறார்கள். மேலும் சமீபத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதாக அறிவித்த தமிழக கட்சிகள் எவை என்று பார்ப்போம். அதில் முக்கியமாக முதல் இடத்தில் இருப்பது கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி. இந்த கட்சிக்கு ஒரு எம்பி மற்றும் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேருமே திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள். கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி பதினேழாவது மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் திமுகவோடு கூட்டணி அமைத்து அதே சின்னத்தில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள். இதேபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சியின் தலைவரும் பண்ருட்டி தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று ஐயுஎம்எல், எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், முக்குலத்தோர் புலிப்படை, ஆதித்தமிழர் பேரவை, கொங்கு இளைஞர் பேரவை,
இந்திய குடியரசுக் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய தமிழகம்
என பல்வேறு கட்சிகளினுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்வதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் எர்ணாவூர் நாராயணனின் கட்சி, பெருந்தலைவர் மக்கள் கட்சி என பல கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் பல கட்சிகளினுடைய அங்கீகாரம் ரத்து ஆகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் புதிய கட்சி ஒன்றும் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரையிலும் ஆறு தேசிய கட்சிகள் மற்றும் இருபதற்கும் மேற்பட்ட மாநில கட்சிகள் தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றுள்ளன. மற்ற கட்சிகளின் அங்கீகாரங்கள் தொடர்ச்சியாக ரத்து செய்யப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
இந்த சிறிய கட்சிகளின் அங்கீகாரம் ரத்தாவதற்கு காரணமே அதிமுக, திமுக போன்ற பெரிய கட்சிகள்தான். இந்த சிறிய கட்சிகளுக்கு இவர்கள் ஒரு சில தொகுதிகளை கொடுப்பது, மேலும் தங்களது சின்னத்திலேயே நிர்பந்தித்து அவர்களை போட்டியிட வைப்பது, இதுபோன்ற நிகழ்வுகளால் தான் சிறிய கட்சிகள் தங்களது அங்கீகாரத்தை இழந்து வருகின்றன.
நன்றி.